வீடு வீடாக சென்று பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை அனைவரையும் காப்பாற்றி வருகிறோம். இந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் ஏராளம். அவர்கள் உயிர்களையும் உடைமைகளையும் காப்பாற்றும் எண்ணத்தோடு தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் இன்றைய நிலைமைக்கு உயிர்களை மட்டுமே காப்பாற்ற முடியும் என்ற அளவிற்கு மழை வெள்ளம் கிராமப்புறங்களிலும் சரி நகர்ப்புறங்களிலும் சரி வெள்ளம் சூழ்ந்த நிலையில் இருக்கிறது. உணவு இல்லாமலும் நிறைய பேர் தவிச்சு கொண்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் காப்பாற்றும் பணியில் தான் நாங்கள் இருக்கிறோம். நிறைய இடத்துல தண்ணி புகுந்துடுச்சு. எத்தனையோ பேர் உணவு இல்லாமல் இருக்கிறாங்க. நாங்களும் உணவு இல்லாமல் தான் இருந்தோம். ஏன்னா உயிருக்காக போராடி கொண்டு இருக்கும் மக்கள் உணவே இல்லாமல் இருக்கும் பொழுது எங்களுக்கு மட்டும் உணவு வேண்டாம், எங்கள் கடமை உங்கள் உயிர்களையும் உடைமைகளையும் காப்பதே என்ற நிலையில் அனைத்து ஊர்களுக்கும் எங்கள் தீயணைப்பு வாகனத்தை எடுத்துக்கொண்டு உதவி வேண்டுமா என்று கேட்டுக்கொண்டும் எல்லா உயிர்களையும் காப்பாற்றி வரும் எங்கள் தீயணைப்பு வீரர்களின் செயல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற உயிர்களையும் உடைமைகளையும் எப்படி நாங்கள் காப்பாற்றுகிறோம் என்று நிறைய வீடியோ பதிவிட்டு வருகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. முக்கிய குறிப்பு, எல்லா ஏரி குளம் குட்டைகள் எல்லாம் நிரம்பிய நிலையில் இருக்குது. அதனால் உங்கள் பிள்ளைகள் வந்து நண்பர்களுடன் சேர்ந்து குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு போவாங்க. அதை ஒருபொழுதும் அனுமதிக்காதீங்க. ஏன்னா நீச்சல் தெரியாதவங்க எத்தனையோ பேர் உயிர் விட்டு இருக்காங்க. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திண்டிவனம் அருகே கிளியனூர் இது போன்ற ஏரியாவிலலாம் நிறைய குழந்தைகள் இறந்துருக்காங்க. மழையில் மழை வெள்ளத்தால் தண்ணி நிற்குதுன்னு குளிக்க போய். நீங்கள் பெற்றோர் கவனமாக இருந்து கண்டிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.